தூத்துக்குடி வைப்பாற்றில் ஏற்பட்ட வெள்ளத்தில் சாலைகள் முழுவதுமாக மூழ்கி இருக்கிறது. சாலைகள் காணவில்லை என்பதைப் போல தண்ணீர் முழுவதும் சூழ்ந்து ஆர்ப்பரித்து ஓடக்கூடிய அந்த காட்சிகளை தற்போதைய செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். தூத்துக்குடி வைப்பாற்றில் ஏற்பட்ட பெரும் வெள்ளத்தின் காரணமாக சாலை முழுவதும் மூழ்கி இருக்கிறது. கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் மூர்த்தி தொலைபேசி வாயிலாக இணைந்திருக்கிறார். மூர்த்தி, இது குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வினோத் வணக்கம். கோவில்பட்டி, கடம்பூர், கயத்தாறு, கழுகுமலை உள்ளிட்ட பகுதிகளில் நேற்று இரவு முதல் பெய்த கனமழை காரணமாக நூறுக்கும் மேற்பட்ட நீர் நீர்த்தேக்கங்கள், கண்மாய்கள் நிரம்பி மறுகால் பாய்கிறது. இதனால் பல்வேறு கிராமப்புற சாலைகளில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுவதால் கிராமங்களுக்கு செல்லக்கூடிய போக்குவரத்து முற்றிலும் தடை செய்யப்பட்டுள்ளது. கோவில்பட்டி நகர் பகுதியில் உள்ள மூன்று ரயில்வே சுரங்க பாலங்களில் தண்ணீர் நிரம்பியுள்ளதால் அப்பகுதி வழியாகவும் போக்குவரத்து தடை செய்யப்பட்டுள்ளது. இருக்கன்குடி நீர்த்தேக்கத்தில் இருந்து தண்ணீர் திறந்துவிடப்பட்டுள்ளதால் வைப்பாற்றில் நீர்வரத்து அதிகமாக உள்ளது. இதன் காரணமாக விளாத்திகுளம் வைப்பாறு கரையோர பகுதி மக்கள் நிவாரண முகாம்களில் சென்று தங்க அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளனர். மேலும் விளாத்திகுளம் சுப்பிரமணியபுரம் காலனி பகுதி குடியிருப்புகளில் மழைநீர் புகுந்துள்ளதால் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் விளாத்திகுளம் அரசு மேல்நிலைப்பள்ளி முகாமில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இது தவிர பனையூர், கொல்லம்பரும்பு, வீரபாண்டியபுரம், டி சுப்பையாபுரம், கல்லூரணி உள்ளிட்ட கிராமங்களில் கண்மாய் முழு கொள்ளளவு நிரம்பி கடலுக்கு தண்ணீர் செல்கிறது. விளாத்திகுளம் தூத்துக்குடி, விளாத்திகுளம் கோவில்பட்டி, விளாத்திகுளம் வேம்பார் வழித்தடத்தில் சாலைகளில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுவதால் பேருந்து போக்குவரத்து. கயத்தாறு பகுதியில் ஐயனார் ஊத்து, மானங்காத்தான், தேவர்குளம் உள்ளிட்ட பகுதிகளில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுவதால் அப்பகுதியில் பத்துக்கும் மேற்பட்ட கிராமங்களுக்கு போக்குவரத்து முற்றிலும் தடையாகியுள்ளது. வினோத்.
மூர்த்தி, இப்ப இந்த பகுதிகளில் பாதிக்கப்பட்ட மக்கள் எவ்வளவு பேர் இருக்கிறார்கள்? அவர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் செய்து கொடுக்கப்பட்டிருக்கிறதா? மக்கள் நிவாரண முகாம்களுக்கு போதிய வசதிகள் இருக்கிறதா?
மக்களை இப்போதுதான் அதிகாரிகள் அந்த பகுதியில் வந்து நிவாரண முகாம்களுக்கு வந்து மக்களை அழைத்துச் செல்வதற்கான ஏற்பாடுகளை செய்து வருகின்றனர். இந்த பணிகளை நேற்றே செய்திருக்க வேண்டியது அவசியமான ஒன்று. ஆனால் தண்ணீர் இப்போது வைப்பாற்றில் வெள்ளப்பெருக்கு அதிகம் வந்து கொண்டிருக்கிற இந்த சூழலில் இப்போதுதான் அதிகாரிகள் அந்த பகுதியில் முகாமிட்டு அப்பகுதி மக்களை அங்கிருந்து அப்புறப்படுத்தி வருகின்றனர்.
தற்போதைய விவரங்களுக்கு நன்றி மூர்த்தி. தொடர்ந்து கள தகவல்களை சேகரித்துக் கொண்டே இருங்கள். மீண்டும் உங்களோடு தொடர்பு கொள்கிறோம்.